அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த குடும்பத்தில் மிகவும் அதிகமாக நிந்தை அனுபவித்த, அந்த குடும்பத்தில் மிகவும் அதிகமாக அவமானப்படுத்தப்பட்டவனும், அந்த குடும்பத்தில் மிகவும் அதிகமாக கண்ணீர் வடித்தவனும், அந்த குடும்பத்தில் மிகவும் அதிகமாக தனிமைப்படுத்தப்பட்டவனுமாயிருக்கிற யோசேப்பு, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்கள் குடும்பத்தில் மிகவும் அதிகமாக அழுதவர்களாக இருக்கிறீர்களா? மிகவும் அதிகமாக வேதனைப்படுத்தப்படுகிறவர்களாக இருக்கிறீர்களா? மிகவும் அதிகமாக ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் இந்த காலை வேளையில் ஆவியானவர் பேசுகிறார். ஆண்டவர் எப்படி யோசேப்பை உயர்ந்த பதவிகளை கொண்டு வந்தாரோ அதுபோல உங்களுக்காக ஒரு உயர்ந்த பதவி, உங்களுக்காக ஒரு உன்னதமான காரியம் தெய்வ சமூகத்தில் கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். அந்த குடும்பத்தில் மிகவும் அதிகமாக ஒதுக்கப்பட்டவன் தாவீது, மிகவும் அதிகமாக காட்டிலே தனிமைப்படுத்தப்பட்டவன் தாவீது. காலங்கள் வந்தபொழுது தாவீது எப்படி அரியணையில் அமர்த்தப்பட்டாரோ, யோசேப்பு எப்படி இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டாரோ, எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டாரோ, அதுபோல உங்கள் வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் நிச்சயம் கடந்து வரும். கவலைப்படாதிருங்கள். உங்கள் கண்ணீர் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you.